சீக்கிரம் குழம்ப வச்சு விட்டாதான் அவர் வேலை கிளம்புறதுக்கு.
ஆ, பாத்ரூம்க்குலாம் தண்ணி நிறைச்சி வச்சுட்டேன். வேற எதுலயாவது ஊத்தணுமா?
ஏங்க அதெல்லாம் நான் அப்புறமேட்டுக்கு பாத்துக்கிறேன், நீங்க வைங்க. அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்களா?
இல்ல மகா, அதெல்லாம் பிடிச்சி நிறைச்சாச்சு. அப்புறம் அத்தை மாமாலாம் குளிப்பாங்க, அதான்.
குளிச்சா அப்புறமேட்டுக்கு நான் பிடிச்சி ஊத்த போறேன். இதெல்லாம் செய்யணுமா?
இருக்கட்டும் மகா, அதெல்லாம் நான் செஞ்சு வச்சுட்டு போயிடுறேன். உள்ள சமைக்கிறதுக்கு இல்லை உள்ள குடிக்கிறதுக்கு எதுவும் தண்ணி வேணுமா?
சரி, குடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு குடம் எடுத்துட்டு வந்து வைங்க.
ஆ சரி மகா.
கம்முன்னு வைங்கன்னு சொன்னாலும் கேட்கறதில்ல, எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு. சரி, வெங்காயம் வெந்துருச்சு, தக்காளியை போடுவோம். காலையில் முத வேலையாக இந்த வேலையெல்லாம் முடிச்சுவிட்டு பூமாரியை போய் பார்க்கணும். சாயங்காலம் போய் பூமாரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். என்ன இது இப்படி திடுதிப்புன்னு அங்கே போய் இருந்துக்கிட்டானா என்ன அர்த்தம்? என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் வைக்க மாட்டேன்னா புதுசாக என்ன பழக்கம் அவளுக்கு? வரட்டும், நான் பார்த்துக்கிறேன் அவளை.
இன்ன வரைக்குமா தேய்ச்சி தேய்ச்சி ஊத்திக்கிட்டு இருக்க, கிளம்பலையா?
ஏ இந்த என்னமோ பாத்ரூம் இதுல கட்டி விட்டுருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இருக்கிறது நாலு ஓலை, குளிச்சுட்டு வர வேணாமா? அக்கம் பக்கத்துல யாராவது வந்துருவாங்களா வந்துருவாங்களான்னு பயந்து பயந்துல குளிக்கிறதா இருக்கு.
யாரு வராங்க? சீக்கிரம் வா, மணி ஆகி போச்சு.
ஆ போங்க, கத்துவீங்க அப்படியே.
ஒரு மணி நேரம் பாத்ரூம்குள்ளேயே என்னத்தான் பண்ணுவான்னு தெரியல, முட்டை விட்டுக்கிட்டு எது இருப்பாளோ.
என்ன மகா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா? காய் வந்துருச்சுன்னா குழம்பாயிருச்சுமா, அப்புறமேட்டுக்கு அப்பளம் மட்டும் பொரிச்சா எல்லாம் சாப்பிட்டுருவீங்க. சரி சரி, தினமும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காத, சரியா? யார் எல்லா வேலையும் பார்த்தா? அவரும் ஒரு வேலையை பார்க்கறாரு, நான் ஒரு வேலையை பார்க்குறேன். நாங்கள் என்னத்த போய் ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சாதானே வேலை முடியும். நான் என்ன ஒத்தையாளவா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? ம் சரி சரி, அந்த தொல்லை போனது போனபடியா இருக்கட்டும். நாங்கள் போனதுக்கப்புறம் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரே ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்காத. என்னம்மா? அதாண்டி அந்த தொல்லைத்தான் அங்கேயே போயிருச்சு பத்தியில. அதுங்கெல்லாம் அப்படித்தான், நன்றி கெட்ட ஜென்மங்க. எவ்வளவுதான் செஞ்சாலும் நன்றின்றதே இருக்காது. போனது அப்படியே இருக்கட்டும். நீயும் உன் புருஷனும் இருந்து காலகாலத்துல ஒரு புள்ளையோ குட்டியோ பெத்து கொடுங்க. அதை விட்டுப்புட்டு அதை வளர்க்குறேன் இதை வளர்க்குறேன்னு நீ தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காத.
என்னம்மா என்ன ஆச்சு?
முதல்ல உங்க பொண்டாட்டியே கூட்டிட்டு கிளம்புங்க.
என்னம்மா என்னம்மா ஆச்சு?
உங்க பொண்டாட்டி பேசுறது ஒண்ணும் சரியில்லை. வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன், எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நல்லா இருக்க என் குடும்பத்தை பிரிச்சு நான் வேற கிழிக்கணும்னே அங்க இருந்து வந்திருக்காங்களோ.
என்னம்மா ஏம்மா இப்படி கோவப்படுற?
இந்த காலத்துல எல்லாம் நல்லது சொன்னாலே பொல்லாப்புல வந்து முடியுன்றது சரியால இருக்குது. என்னடி அவளுகளுக்காக என்ன இதா பேசுறிய நீ? பாருமா, இதுக்கு மேல மரியாதையில சொல்லிட்டேன். நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ வரதுக்கு முன்னாடி இங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? நல்லா இருந்த பிள்ளைய அதை இதுன்னு சொல்லி இப்ப வீட்டை விட்டு அனுப்பி இருக்க. இது அவருக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாரு என்னைய? போதாத குறைக்கு அந்த பிள்ளை வீட்டு பக்கமே விடாத வைக்காத அப்படி இப்படின்னு இருக்கிற.
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, மாப்பிள்ளை தம்பிக்கு இது வந்துட போறாரு.
அவருக்காக தான் நான் ஒவ்வொன்றையும் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். இந்த அம்மாவுக்கு புத்தி ஏன்பா அப்படி போயிட்டு இருக்கு? ஐயோ சாமி, உனக்கு நல்லது சொன்னேன்ல, என் புத்திய போயிட்டு நானே செவுத்துல முட்டிக்கணும்டி. முட்டிக்கோ, என்னப்ப ஆ? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். எதையாவது ஒண்ணு சொல்லி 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 என் மனசே மாத்திருவ போல இருக்குது. இங்க பாருங்கப்பா, நீங்க மட்டும் இங்க வாங்க. உங்க பொண்டாட்டியை தயவு செஞ்சு கூட்டிட்டு வந்துடாதீங்க. இனிமே உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா முன்கூட்டியே சொல்லிருங்க, நாங்க எங்கிட்டாவது போயிடுறோம்.
ஏமா அப்படி கோவப்படுற? அவ ஒரு புத்தி கெட்டவ, ஏதாவது ஒண்ணு சொல்லுவா. அதுக்கு போய் பெரிய வார்த்தை பேசலாமா?
எப்ப பாரு சும்மா நொய்ய நொய்யன்னு எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மனசு வேதனை ஆகாதாப்பா? அந்த பிள்ளைங்க சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க. அதுங்க அந்த பாசமே என்னன்னு தெரியாம வளர்ந்த பிள்ளை. இவருக்கும் உமாவுக்கும் கூட என்னன்னு தெரியும். ஆனா சின்னவா அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவ்வளோத்தையும் நான் அவ மனசு காயப்பட்டுறக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். வந்ததுல இருந்து அவங்க இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீ நினைக்கிற மாதிரி உன் மருமவ நினைச்சா நீ பொறுத்துட்டு போயிருவியா? சொல்லு பாப்போம். சண்டைக்கு வரைஞ்சு கட்டிட்டு போயிட மாட்டேன். என் பிள்ளைய வீட்டை விட்டு போன்னு சொல்றதுக்கு நீ யாருடி அப்படி இப்படின்னு? அந்த மாதிரி தாம்மா எல்லாத்துக்கும். ஐயோ சாமி, உன் வீட்டுக்கு வந்தது தப்புதாம்மா. என்ன ஆளை விட்டு இனிமே உன் வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். எதுக்கு அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? அதான் உங்க புள்ள நல்லா சொல்லிட்டால, இனிமே இவ்வளவு வீட்டு பக்கமே நம்ம வரக்கூடாது, கிளம்புங்க. நான் ஒன்னதான் வர வேணாம்னு சொன்னேன். எங்க அப்பா எப்ப வேணாலும் வரலாம், எத்தனை நாள் வேணாலும் இங்க இருக்கலாம். ஏங்க, ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுங்க. ஒரு தடவை பட்டாச்சு, இனிமே இங்க இருந்து பறதுக்கு ஒண்ணும் கிடையாது. உங்களை சொன்னா என்ன, என்ன சொன்னா என்ன? கிளம்புங்க போவோம்.
ஏண்டி இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க வந்த இடத்துல?
கிளம்புங்க, நம்ம போவோம். அப்படி ஒண்ணும் நம்ம ஒண்ணும் இல்லாம இந்த வீட்டுக்கு வரல, சரிங்களா? நம்ம ஒண்ணும் திங்க அங்க இல்லாம இங்க வந்து உட்காந்துருக்கோம் நினைச்சிட்டு இருக்காளோ? ஏதோ புள்ள எப்படியோ வாழ்றாளோ என்னவோன்னு பார்க்க வந்ததுக்கு நல்லா பேசி அனுப்புறாங்க. இனிமே இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது. வாங்க போவோம். துணியெல்லாம் எடுத்துட்டு போய் கிளம்புறேன்.
அம்மா, அவ ஒரு புத்தி கெட்டவ.
இல்லப்பா போதும், நீங்க அவங்கள கூட்டிட்டு கிளம்புங்க. ஏற்கனவே அண்ணி எப்படிதான் அண்ணங்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து இப்ப அவங்க ரெண்டு பேரும் முறுக்கிக்கிட்டு திரியிறாங்க. அதே மாதிரி நல்லா இருக்க என் குடும்பத்தையும் கெடுக்கணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. உங்க தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருங்க. அவங்களுக்கு தான் சொந்த பந்தனா யாரும் ஆகாது, எல்லாத்தையும் அத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி நான் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது.
சரி சரி, மாப்பிள்ள வராரு, அமைதியாரு.
மகா, இந்த குடத்தை எங்கம்மா வைக்கட்டும்?
உள்ளேயே வச்சிருங்க போங்க.
ஆ சரி மகா.
உமா, பூமாரி எந்திரிச்சு கிளம்பிருச்சா என்ன?
பூமாரி தூங்கிட்டு இருந்தாங்க, எந்திரிச்சிட்டாலா என்னன்னு தெரியல.
ஸ்கூலுக்கு வர போகணும்ல, அதான் சரி மாட்டு வண்டியை காலையில வெள்ளனையே கொண்டு வந்து கட்டிட்டேன். எதுக்கு பஸ்ல போய் கஷ்டப்படணும்னு.
அண்ணி அண்ணி, அக்கா வீட்லையா? அண்ணி இல்லையா? போ. மணி ஆயிடுச்சு, பள்ளிக்கூடத்துக்கு வர போகணுமே, எந்திரிக்கலாம். அக்கா
ஏன் குட்டி குழந்தையா கிளம்பியாச்சா?
எந்திரிச்சேன் மாமா.
பள்ளிக்கூடத்துக்கு போகணும், மணி ஆகி போச்சுல்ல. அங்கே தண்ணி விளாவி வச்சிருக்கேன், போய் குளி சரியா? நான் சாப்பாடெல்லாம் டிஃபனுக்கு எடுத்து வைக்கிறேன்.
அக்கா, என் பையன் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அங்கே அண்ணன் வீட்டில் இருக்கே.
அதான் சந்தோஷுக்கு போன் போட்டா வந்து எடுத்து கொடுத்துட்டு போறான். நீ கிளம்பு, டக்குன்னு கிளம்புவோம்.
ம் சரி மாமா.
என்ன பிள்ளைக்கு பிடிச்சதை சமைச்சு கொடு.
அந்த காலத்துல எல்லாம் நான் கரண்டி எடுத்தேன்னா 10 வீட்டுக்காரனும் தட்டை தூக்கிட்டு வந்து நிப்பான் வரிசை கட்டி, எனக்கு கொடு எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு. என்னமோ நாங்கெல்லாம் சமைக்காத மாதிரியும் இவளுக்குதான் என்னமோ சமைக்கிற மாதிரியும் என்ன புல்டப்பு விடுறாங்க. அவ சமையல் நல்லா இருக்கா இல்ல நான் ஆக்குற சமையல் நல்லா இருக்கான்னு போட்டி போட்டு பாப்போண்டி. இன்னைக்கு போட்டி போட்டு நேத்து சோத்த போட்டு குடுறீனா என்ன சீன விடுறா? அவன் எப்படி சமைக்கிறான், இவன் எப்படி சமைக்கிறான், நீ சமைக்கிறியா அப்படின்னு. இன்னைக்கு நான் சமைக்கிறத சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீ பேசு, வாயிலே குத்துறேன், நீ வாயை திறக்க முடியாத அளவுக்கு பண்றேன்.
இந்த அண்ணன் காட்டுக்கு வேலைக்கு போறதும் போதும், வீட்டுல ஒரு வேலை ஆக மாட்டேங்குது. போனாலும் ஒரு நாள் பொழுது ஆக்கி போடுறாரு. வேலையை முடிஞ்சு வந்து வீட்டு வேலை பார்க்கறதா இல்ல சமைக்கிறதா இல்ல அந்த பாத்திரம் கழுவுறதா துணிமணியை துவைக்கிறதா? நேத்து துவைக்கலான்னு பார்த்தா இதுங்க கிட்ட ஓரியாடுறதுலயே ஒரு நாள் பொழுது ஆயிப்போச்சு. காலையில எந்திரிச்சு துவைச்சிட்டு போலான்னு பார்த்தா மணி ஆயிப்போச்சு. பையனுக்கு வேற சமைக்கணும், என்ன பண்றது? சரி, இன்னைக்கு ஒரு நாள் பத்திரகாளி அக்கா வீட்டுல சமைச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட சாப்பாடு வாங்கி கொடுத்துட வேண்டித்தான். யார் வீட்லயோ சமைக்கிறாங்க போல இருக்கு, நல்ல மனம் வருது. அப்பா அப்பா, இந்த மனத்துக்கே 10 தட்டு சோறா இருந்தாலும் உள்ள இறக்கிடலாம் போல இருக்கே. விடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் வீட்டுல படுக்கையை போட்டுக்கிட்டு இருக்கா. அதுவும் முழிச்சு தான் உக்காந்துருக்கா. அப்படி இருந்தும் வீட்டில் ஒரு வேலை செய்ய வலிக்குது. இவளுக்கெல்லாம் கை வைத்தியம் தான் சரி.
ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்படி தண்ணிய மேல ஊத்திட்டு இருக்கீங்க காலங்காத்தால.
மணி விடிஞ்சு எம்புட்டு நேரண்டி ஆகுது, என்னடி இம்புட்டு நேரம் உனக்கு தூக்கம்?
வீடு தூங்குறதுக்கு தானே கட்டி விட்டுருக்கு, இல்ல வேற எதுக்கும் கட்டி விட்டுருக்கா?
ஏய், என்னடி திமிரு பேச்சு பேசிட்டு இருக்க?
இங்க பாருங்க, இதெல்லாம் வேற எங்கிட்டாவது போய் வச்சுக்கோங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏய், கொழுப்பா உனக்கு?
உங்களுக்கு கொழுப்பா இல்ல எனக்கு கொழுப்பா? கம்முன்னு படுத்திருக்கோம் மேல தண்ணியை ஊத்துறீங்க. எந்திரின்னு சொன்னா எந்திரிக்க போறேன். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்க எப்படி இந்த வீட்டுக்கு மருமவளோ அந்த மாதிரி தான் நானும் இந்த வீட்டுக்கு மருமக.
என்னது மருமகளா? யாரு நீயா? நீ நான் ஒன்னாடி, நீ நான் ஒன்னா?
நீங்க மனுஷிங்க தானே, நானும் மனுஷி தான், அதனால எல்லாம் ஒன்று தான்.
யாரே ஆஞ்சு போடுவேன், என்கிட்ட அட்டைக்கு வாசிக்கணும், இல்லன்னு வச்சுக்க ரெண்டு கண்ணமும் இருக்காது தெரிஞ்சுக்க.
ஓ அப்படியா, சரி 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 சரி. என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க?
ஏய் இங்க பாருடி, இந்த வீட்ல நேத்து போனா போகுது என் பையன் கூட்டிட்டு வந்துட்டான்னு உனக்கு சோறு போட்டேன். இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு தானே வச்சுக்க, சோத்துக்கு சிங்கி அடிக்க வச்சிருவேன் உன்னைய.
அவ்வளவுதானே, வேற என்ன பண்ண முடியும்?
ஏய் என்னடி பாவம் உன்னை வீட்டுக்குள்ள விட்டதுக்கு ஓவரா பேசுற?
எனக்கு ஒன்றும் உங்களை நான் பாவம் பார்க்கணும்னு சொல்லலையே.
ஏய்
அடச்சி கத்தாதீங்க. நேத்தே தட்டை தூக்கி நாய்க்கு வீசுற மாதிரி வீசும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன், உங்ககிட்ட எல்லாம் ஆடுற மாதிரி ஆடணும்னு. என்கிட்ட எல்லாம் மரியாதை கொடுத்தா மரியாதை வரும், மரியாதைக்கு பதிலாக வேற ஏதாவது கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். நான் ஒன்றும் மற்றவங்க மாதிரி அடங்கி போவேன்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க.
ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
அதானே உன் ஆத்தாலும் அப்பனும் இப்படி இருக்கும்போதே இந்த அளவுக்கு ஆடுற. இன்னும் கொஞ்சம் நல்ல குடும்பத்துல இருந்தா பிறந்து வந்திருந்தானா அப்பா உன்னையெல்லாம் கையில பிடிக்க முடியாதுடி.
இங்க பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் தான் பேச்சு. நமக்குள்ளதை மட்டும் பேசுங்க. எங்க அப்பா அம்மாவை இழுக்காதீங்க.
இழுத்தா என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ?
முதல்ல சொன்னீங்களே ரெண்டு கண்ணமும் இருக்காதுன்னு, அது நெசமாவே இல்லாம ஆகிடும்.
உன்னை பாவம்னு பார்த்து வீட்டுக்குள்ள விட்டதுக்கு நீ என்கிட்டயே உன் சோழியை காட்டுறியா? நான் யாரு, எப்படியாப்பட்ட ஆளு, உன்னை வீட்டுக்கு வர வச்சதுக்கு காரணமே என் வீட்டுக்கு வேலைக்காரியானந்தான். நீ என்கிட்டயே திமிரு பேச்சு பேசுறியா? இனி இருக்குடி உனக்கு பாவம் புண்ணியம் பார்த்தா அது பாம்புக்கு பாலை வாத்த மாதிரின்னு காட்டிட்டல. இனி நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். இங்க பாருடி, இந்த வீட்டுல நீ இருக்கணும்னா ஒழுங்க மரியாதையா இருக்கணும். அது மட்டும் இல்ல, வா பாத்திரம் கழுவுறதுல இருந்து மாடு மேய்க்கிறதுல இருந்து மொத்த வேலையும் இனிமே நீ தான் பண்ணணும்.
ஓ, அப்ப மொத்த வேலையை நான் பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஜாலியா உயரமா சேர்ல காலை போட்டுட்டு காலாட்டிட்டு இருப்பீங்க, அப்படிதானே?
ஏய் அரஞ்சான வையே.
அடச்சி வாய மூடுங்க. நீங்க ஒரு வேலை செஞ்சா நான் ஒரு வேலை செய்வேன். நீங்க எதை செய்யறீங்களோ அதை தான் நான் திருப்பி செய்வேன். முதல்ல இருந்து அடிமைங்க மாதிரி நான் அடிமையா இருக்க மாட்டேன், தெரிஞ்சுக்கோங்க.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே நானிலமே உன்னை அழைக்குமே.
எம்பிட்டு திமிரு இருந்தா என் வீடு தொடப்பக்கட்ட மாதிரி இருந்துகிட்டு எனக்கிட்டயே அதிகாரம் விட்டுட்டு போறியா? இருடி இரு, உனக்கு எப்படி ஆப்பு வைக்கணுமோ அப்படி வச்சு உன்னை வீட்டை விட்டு தெரிச்சு ஓட வைக்கல என் பேர் தங்கம் இல்லடி.
சரி, மசாலா வெந்துருச்சு, தண்ணி எடுத்து ஊத்துவோம். சோறு குழம்பு ஆக்குறது என்னமோ பெரிய கஷ்டம்ன்ற மாதிரி என்னென்ன பில்டப் விடுறாங்க. சோறு குழம்பு ஆக்குறது பெரிய கம்ப சுத்துறோம். இன்னைக்கு நான் ஆக்குறடி, தின்னுபுட்டு நல்லா தொடக்க போட்டுக்கிட்டு இரு.
அம்மா, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, சாப்பாடு ஆயிட்டியா? அம்மா, சமையகத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எம்மா!
சபா, எம்புட்டு நேரம் இந்த டப்பாவில எடுத்து எடுத்து தண்ணியை ஊத்துறது இதெல்லாம் சரிப்பட்டு வராது. குடத்தை எடுத்து ஊத்துவா, அப்பதான் சீக்கிரம் தண்ணியை ஊத்திட்டு குழம்பு வைக்க முடியும். இவ ஒரு நேரம் குழம்பு வச்சா அடுத்த நேரம் கையை நக்கிக்கிட்டு மூஞ்ச பாத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
எப்பா, என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஏய், உங்க ஆத்தான் இது சொன்னாலடா, அவன் சமைக்கிறான் இவன் சமைக்கிறான்னு. அதான் உங்க அப்பன் சமைக்கிறான். ஒரு நாளைக்கு உங்க அப்பன் சமையல சாப்பிட்டு பாரு.
ஐயோ, அம்மா எங்கப்பா?
உங்க ஆத்தா பின்னாடி துணி துவைக்கிறாடா.
ஐயோ, இந்த அப்பா என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
அப்பாடா, ஒரு வழியே துணியெல்லாம் துவைச்சு முடிச்சாச்சு. இனி என்ன, அலசி காய போட்டா வேலை முடிஞ்சுது. ஏன்டாப்பா கத்திக்கிட்டு ஒடியாந்துட்டு இருக்க? சாப்பாடு தானே, பத்திரகாளி அக்கா வீட்ல ஒரு டிஃபன் கொடுக்குறேன், அங்க போய் வாங்கிக்க.
ஐயோ அம்மா, அப்பா உள்ள வந்து என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நீ பாத்தியா இல்லையா?
உங்க அப்பா இந்நேரத்துக்கு படுக்கையை விட்டு எந்திரிச்சிருக்க மாட்டானேடா.
படுக்கையை விட்டு எந்திரிச்சுக்க மாட்டாரா? அங்க பாரு, சமையல் கட்டி நான் அடிச்சிட்டு இருக்காரு.
என்னடா சொல்ற? இந்த ஆள் என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்?
சமைக்கிறேன்னு சொல்லி ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்காருமா.
ஐயோ, என்ன வேலை பார்த்தான்னு தெரியலையே.
அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுது.
ஓ, எரும மாடு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஏய், நான் மானஸ்தண்டி, மானஸ்தேன். பாரு, உன்கிட்ட நேத்து சொன்னேன், அதே மாதிரி குழம்பு வச்சிருக்கேன் பாரு. எப்படி உன் புருஷன் சமையல்?
ஓ, எரும மாடு, என்னய்யா ஒரு வீட்டுக்கு குழம்பு வைனா இப்படி ஊருக்கே சேர்த்து குழம்பு வச்சிருக்க?
ஆமா, நீ ஒரு நேரம் குழம்பு வச்சா அது எங்க பத்துது மறுபடியும்? அதான் உண்டனை ஊத்தி சாப்பிடுவோம்னு நிறைய வச்சிருக்கேன். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு எல்லாம் எடுத்து கொடு. என்னமா அவன் சமைச்சு கொடுக்குறான், இவன் சமைச்சு கொடுக்குறான் பொண்டாட்டிக்குன்னு சொன்னல, உன் புருஷன் சமையல் எடுத்து குடுறீ.
ஐயோ, உனக்கு மனசாட்சி ஒண்ணு இருக்கா? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னால கம்முனே இருக்க முடியாதா?
சரி, என்கிட்ட பக்கத்துக்கிட்ட அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் இல்ல, ஒரு வாரத்துக்கு தேவையான குழம்பு வச்சிருக்கேன். தினமும் ஊத்தி ஊத்தி அடி.
அட பாவி, வீட்ல இருக்க மல்லிகை ஜாமான் காய்கறி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டியா?
பின்ன என்ன, எல்லாத்துலயும் இத்திலுண்டு இத்திலுண்டு வச்சிருக்கேன். அது ஒரு நேரம் குழம்பு வைக்க கூட பத்தல, அதான் மொத்தத்தையும் போட்டு வச்சிருக்கிறேன். சூப்பரா இருக்கும்.
பாவி மனுஷன், ஒரு வாரத்துக்கு வச்சுக்க வேண்டிய மளிகை ஜாமான் எல்லாத்தையும் மொத்தத்தையும் காலி பண்ணி ஒரே தான் முடிச்சு விட்டியே. நீ எல்லாம் விளங்குவியா?
நீ புருஷன் சமைச்சு கொடுத்தாலும் குறை சொல்றீங்க, சமைக்கலைனாலும் குறை சொல்றீங்க. உங்களுக்கு என்ன பண்ணுனாதான் பொறுப்பீங்க. போ, நீ ஆச்சு உன் குழம்பாச்சு உன் சோறாச்சு, நான் போறேன் போ.
ஐயோ, ஏன் தான் இப்படி இந்த ஆளு பண்றானே தெரியலையே. சாமி, மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டானே. ஐயோ ஐயோ, மொத்தத்தையும் வம்பாக்கி போட்டானே. இதை எடுத்துட்டு போய் கீழே கொட்டுனா போற வர காக்கா குஞ்சுன்னு ஏதோ சாப்பிட்டா பொட்டுன்னு போயிரும். இதை குழி தோண்டி தான் புதைக்கணும்.
தங்கம் தங்கம்,
ஓ, இந்த ஆள் வேற எதுக்கு வந்திருக்கான்னு தெரியல. காலையில வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். என்ன சொல்லுங்க தலைவரே.
என்னது அம்மா, என்னவா நினைச்சிட்டு இருக்க? இந்த ஊர்ல பெரிய மனுஷன்னு என்னை மதிச்சு அங்க பஞ்சாயத்து பண்ணி அவங்கள வீட்டை விட்டு ஊரை விட்டு நான் ஒதுக்கி வச்சிருக்கேன். நீ பாட்டுக்கு அவங்கள வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு இருக்க. அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை?
இதுக்கு முன்னாடி எப்படியோ இருந்துட்டு போயிட்டாங்க. இனி அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னதான் ஆயிரம் அவங்க தப்பு பண்ணாலும் காக்கைக்கு தங்குஞ்சி பொன் குஞ்சி தான். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ இதுக்கப்புறம் அப்படி இருக்க மாட்டாங்க. இனி என் வீட்டில் ஒழுக்கமா இருப்பாங்க. இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வம்புன்னு வந்து சொன்னாங்கன்னா என்னைய கேளுங்க, சரிங்களா? இப்போதைக்கு இங்க இருந்து கிளம்புங்க.
அம்மா, அத்தனை பேர் முன்னாடி நான் ஒதுக்கி வச்சிருக்கேன், உன் இஷ்டத்துக்கு நீ பண்ற.
இங்க பாருங்க, ஊருக்காரிங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு நீங்க பஞ்சாயத்து பண்றதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. அவ அவ வீட்டுல அத்தனை சாக்கடை இருக்கு. ஆனா வெளியே நல்லவளுக மாதிரி மினுக்கிட்டு திரியிறாளுங்க. முதல்ல அதுல அடப்பெடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் மத்தவங்க வீட்டுல இருந்து அடப்பெடுக்கலாம்.
இங்க பாருமா, நான் இம்புட்டு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் உங்களை வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வம்புன்னு நீ அங்கிட்டு வரக்கூடாது சொல்லிட்டேன் இப்பயே. அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வம்புன்னு அங்கிட்டு வந்தீங்க, அப்புறம் மொத்த குடும்பத்தையும் இந்த ஊருக்குள்ளே இல்லாம ஆக்கிருவேன்.
ஆக்குவீங்க ஆக்குவீங்க. நாங்களும் இந்த ஊர்ல வரி கட்டிக்கிட்டு தான் இருக்கோம் ஒவ்வொன்றுக்கும். மத்தவங்களை விட நாங்க ரொம்பவே அதிகமான வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்க ஒதுக்கி வச்சா எங்களுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது, உங்களுக்கு தான்.
மனுஷியா இதுகிட்ட போய் மனுஷன் பேச முடியுதா? வாயால வண்ணாண்டாலிய தெரியல. சை.
யாருக்கிட்ட கொஞ்சம் இழுச்சவாயா இருந்தா தலையில ஏறி மிளகா அரைச்சிருவாங்களே. இனிமே பாரு இந்த ஊர்க்காரங்களுக்கு என்ன ஆட்டம் காட்டுறேன்னு. ஆம்பளை இல்லாத வீடு, இவங்க என்ன பண்ணினாலும் நான் ஒத்த ஆளா இருந்துகிட்டு அடங்கி போயிருவேன் நினைச்சிருப்பாங்க. 10 ஊரே வந்தாலும் நான் பேசுற பேச்சுக்கு ஒருத்தன் நின்னு பேச மாட்டான்.
என்ன இப்பயே கிளம்பிட்டீங்க? ஆக்கி வச்ச சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்கு. சாப்பிடாம குழம்பு கூட திடீர்னு கிளம்புறேன்றீங்க. இருந்துட்டு போலாம்ல மாமா அத்தை?
இல்லைங்க மாப்பிள்ள, திடுதிப்புன்னு ஒரு வேலை, அதான்.
என்ன மகா, அவங்க வேற கிளம்புறேன்றாங்க, நீ எதுவுமே சொல்லாம நிக்கிற.
இங்க பாருங்க, விருந்தோ மருந்தோ 3 நாள் தான். காலம் முழுக்க வந்து இருக்க முடியாது. விருந்தாளிய வந்தா அவங்க வீடை பார்த்து கிளம்பிதான் ஆகணும். அவ தான் வேலை இருக்குன்னு சொல்றாங்கல்ல, போகட்டு விடுங்க. பேசுவடி பேசுவ, நீ எல்லாம் இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. புள்ள புள்ளன்னு தாங்கி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுனேல, அதனால நீ இதுக்கு மேலேயும் பேசுவடி. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இன்னைக்கு நீ எழுதி வச்சுக்க, இந்த பிள்ளைங்களால நீ நடுத்தெருவில் வந்து நிக்கல, அதுங்களை நினைச்சு நீ கண்ணீர் சிந்தல, நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இது நடக்கும்டி. அன்னைக்கு இருக்குடி உனக்கு. இந்த ஆத்தா அப்பயே சொன்னனே, அன்னைக்கு புரியாம போச்சே, இன்னைக்கு இந்த மரமண்டைக்கு ஏறிடுச்சேன்னு நீ வருந்துவடி.
மாமா இருந்துட்டு போங்க மாமா, எல்லாரும் இருக்கீங்கன்னு சந்தோஷப்பட்டேன். இப்படி எல்லாரும் கிளம்புறேன்றீங்க.
இல்லைங்க மாப்பிள்ள, புரிஞ்சுக்கோங்க. போயிட்டு வரோம்.
என்னங்க போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வாங்க.
ம் சரி மகா.
அப்பா தப்பா எடுத்துக்காதீங்க, கண்டிப்பா அடுத்த தடவை வரணும்.
ம் சரிம்மா, சரி வரோம்.
இன்னைக்கு நீ தலையில தூக்கி வச்ச ஆடுற குடும்பம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது உன்னோட சுயரூபத்தை காட்டும். அன்னைக்கு நீ என்னைய நினைச்சு அழுவ. அன்னைக்கு இருக்குடி. அப்ப அம்மானாலும் வரமாட்டேன், ஆத்தானாலும் வரமாட்டேன். நீ வரவே வராத, தயவு செஞ்சு கிளம்பு பைய தூக்கிக்கிட்டு. ம் சரி.